கோவை மாவட்டம் சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் உயிரிழந்தவர்களின் படத்திற்கு மெழுகுவர்த்தி ஏந்தி அஞ்சலி செலுத்தினர். கேரள மாநிலம் வயநாடு பகுதியில் கனமழையால் ஏற்பட்ட நிலச்சரிவின் காரணமாக பல்வேறு பகுதிகள் சேதமடைந்தது. பலர் உயிரிழந்து உள்ளனர். தொடர்ந்து நான்காவது நாட்களாக மீட்புப் பணிகள் நடைபெற்று வருகின்ற நிலையில் இதுவரை 300க்கும் மேற்பட்டோர் உயிரிழந்து உள்ளதாக கேரள அரசு அறிவித்துள்ளது. இந்த நிலையில் உயிரிழந்தவர்களின் ஆன்மா சாந்தியடைய வேண்டி கோவை சிவாஜி காலனி பகுதியில் அனைத்து சமூக மக்களுக்கும் உதவும் பேரவை அமைப்பின் சார்பாக வழக்கறிஞர் புஷ்பானந்தம் தலைமையில் மெழுகுவர்த்தி ஏற்றி அஞ்சலி செலுத்தினர். மேலும் உயிரிழந்தவர்களின் புகைப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் நில வழக்கறிஞர் குமாஸ்தாக்கள் தமிழழகன், லட்சுமி, திவ்யா, ஜெபா, வர்ஷா, வர்ஷினி, மோகன் ராஜா, ஜெயமணி, முத்து, ஞானமணி, குமார், தனலட்சுமி, கோவில்மேடு பாலகிருஷ்ணன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர் என்பது குறிப்பிடத்தக்கது.